குழந்தைகளுக்கு பால் இல்லைனால் அவங்களுக்கு என்ன, அதாவது உடனே மருத்துவர்கள்ட்ட போய் பால் இல்லை அப்படின்ட்டு இப்போ முதல்ல போனாங்க, இப்போ போகிறதில்ல. உடனே க கடையில் போய் அதுக்குன்னு உள்ள புட்டிப்பால் வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றது. இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கிறதில்ல. இதில் அவங்களுக்கு ஒரு பெரிய சாதகம் என்னென்னா, பால் குழந்தைகளுக்கு பால் கொடுத்தா உடலில் அழகு போயிடும் அப்படின்னு எவனோ சினிமாவில் கிளப்பி விட்டு அந்த சினிமா பார்த்த பொம்பளைய பூரா பாலே கொடுக்கறதில்ல. ஒரு உரிமையோட, ஒரு தமிழச்சிங்கிற உரிமையோட, எனக்கு வயசில் மூப்பில் இருக்கிறவங்களுக்கும் சரி, என்னை விட வயசு கீழே இருக்கிற அநேகமாக இப்போ குழந்தைகள் பூரா இப்போ என் என் பேரன் பேத்திய பேத்திய வயசு தான். அந்த அடிப்படையில் உரிமை உரிமையோடு சொல்கிறேன், ஒரு தமிழச்சிங்கிற முறையில் திட்டி சொல்கிறேன், தயவு செய்து எந்த கொஞ்சம் நினச்சி பாருங்கள், கொஞ்சம் பின்போக்கி பாருங்கள். ஒரு அறுபது வருஷம், ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி பதினாறு புள்ள பெற்றவங்க பதினாறு புள்ள பெற்றவங்க உடல் இன்ன கடைசி வரைக்கும் தொண்ணூறு வயசு வரை நூறு வயசு வரை இருந்தாங்களா இல்லையா? இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த குழந்தைகளுக்கு பால் வந்து இரத்தத்திலிருந்து ஊறினாலும் இந்த ஜீரண மண்டலம் ஒழுங்காக வேலை செய்ய வேலை செய்ய அவங்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி ஏதாவது இருந்துச்சா? ஆனால் குழந்தைகளுக்கு பால் கொடுத்தால் அழகு கெட்டு போயிடணும். இருக்கிற உங்களுக்கு தான் இடுப்பு வலிக்கும். உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, முழங்கால் வலி, மூட்டு வலி உங்களுக்கு இருக்கும். ஆனால் பதினாறு வ பதினாறு புள்ள பெற்றவங்களுக்கு இருந்துச்சா? இல்லை. இன்னைக்கு வாங்க, என் வீடு எங்கள் ஊருக்கு வாங்க, எட்டு பிள்ளை பெற்றவங்க இன்னைக்கு எண்பத்தி எண்பத்தாறு வயசு வரைக்கும் தேக ஆரோக்கியமாக இருக்காங்க. வா காமிக்கிறேன் வாங்க. அவங்க குழந்தைகளுக்கு பால் கொடுக்கலையா? ஸோ நாங்கள் சரி சரி எங்களுக்கு பால் ஊறலை, நாங்கள் என்ன செய்யறோன்னு கேட்குறீங்களா? நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. நான் சொல்கிறத காட்டில் நீ என்னடா சொல்லி நீ என்ன ஞானியான்னு கேட்காதீங்க. ஞானிகள் சொல்கிறத நேரடியாக காமிக்கிறேன், பார்த்துக்கிறேங்க. வாசிக்கிறேன், காமிக்கிறேன், பார்த்துக்கிறேங்க. பம்பந்தாரா அப்படின்னு ஒரு மூலிகை. இந்த பம்பந்தாராவினால் பிரசவ அழுக்கு, ஒரு சிலருக்கு வந்து வயிற்று வலி வரும், ஒழுங்காக அதாவது என்ன சொல்கிறது, அதில் பிரசவ அழுக்கு அழுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அழுக்கு இதெல்லாம் போகிறதுக்கு இந்த மருந்து, இந்த மூலிகை பயன்படும். எக்கு ஸ்தம்பம் போர்க்கின்ற வாத தளிப்பு, அதாவது இரும்பு மாதிரி இருக்கும், கல் உருண்டு திரண்டுக்கு இருக்கும் வயிற்றுக்குள்ளே, அதை கூட வெளியே தள்ளிடும் வாத கட்டி. அரிசியும் போகும் அப்படின்னா அது ஒரு நோய், சரியா? பால் வற்றிய ஸ்திரீகளுக்கு பால் விருத்தியாகும். எது? பம்பந்தாராவின் குணம். உங்களுடைய திருப்திக்காக, ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, மற்றவங்க வீடியோவுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியணும்ல, பார்த்துக்கிறீங்க.
தயவு செய்து இதுக்காகவாது மற்றவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு இதையெல்லாம் எழுதி வச்சுக்கிறேங்க. ஒரு நாலு போய் சேர சேரணுங்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து காமிச்சிக்கிட்டே இருக்கிறேன். இது ஒன்று சரியா தெரியலைன்னா இப்போ நான் வாசித்ததேன் பம்பந்தாராவின் குணம் அந்த மூலிகை. அதுக்கடுத்து மாந்தம். மாந்தம்னு அது வைத்திய டாக்டர்களுக்கே இன்றைக்கி ஆங்கில மருத்துவத்தில் உள்ள டாக்டர்களுக்கே ஒரு பெரிய மண்டையடி மாந்தம். அதுக்கு வந்து உப்பில்லா கொடியின் குணம், உப்பிலாங்குடியின் குணம். உப்பிலாங்குடியினால் குழந்தைகள் மாந்தமும் ஸ்ரீததி சாரமும் நீங்காத சுரமும், அதாவது வயிறு பொறுமி பொறுமி கழியும். அதாவது தாய்மார்கள் என்ன செய்யறது, வாய்க்கு ருசியாக கண்டதையும் தின்னு விடுறது. கண்டதையும் தின்னு விட்டு பிள்ளைக்கு பால் கொடுத்தவொடனே இந்த பிள்ளைக்கு சீத்து வயிறை ஊதிக்கிட்டு கழியும். ஆனால் இவங்க சொல் சொல்கிறது இல்லை, என்ன சாப்பிட்டோம் என்ன ஒன்றும் சொல்கிறது இல்லை. கடைசியாக டாக்டருக்கு துருவி துருவி கேட்கையில் ஆமாம் இந்த அதை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீங்காத சுரமும் ஓயாமல் குழந்தைக்கு காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். யாருக்கு? இந்த பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு. காரணம் தாய் பண்ணுற சேட்டை. சரியா? இது தங்கத்தை பற்பமாக்கும். பார்த்துக்கிறீங்க, தங்கத்தையும் பஸ்பமாக்கக்கூடிய மூலிகை இது. எது? உப்பிலாங்குடி. அதையும் காமிக்கிறேன் பாருங்க. ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மனசாட்சி இருந்தால் ஷேர் பண்ணுங்க. அதுக்கடுத்து சிறு புல்லடியின் குணம். சிறு புல்லடியால் எண் வகை மாந்தம். நல்லா குழந்தைகளுங்க, குழந்தைகளுக்கு எட்டு வகையான மாந்தம் அது இருந்துச்சுன்னா அதாவது என்ன சொல்கிறேன்னு சொல்ல தெரியாது. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, காலில் கயத்தை கட்டுவாங்க, கையில் கயத்தை கட்டுவாங்க. இதுக்கெல்லாம் ஏன்னா இந்த மாந்தம் அப்படின்னு. அந்த மாதிரி எட்டு வகையான மாந்தத்தையும் சிறு புல்லடிங்கிற ஒரு மூலிகை சரி பண்ணும். சிறு புல்லடியால் எண் வகை மாந்தம், சீதக்கட்டு, வாதசலம் ஆகியவை நீங்கும். வற்றிய முளைப்பாலும் பெருகும். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு எனக்கு பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால் இதை பயன்படுத்திக்கிறீங்க. எது? சிறு புல்லடியின் குணம். பார்த்துக்கிறீங்க. இப்போ நான் வாசித்தது உங்களுடைய மன திருப்திக்காக காமிக்கிறேன். ஓகே, இதுக்கு மேலே காமிச்சா உங்களுக்கும் பொறுமை இழந்துருவீங்க. அடுத்து அடுத்து நான் காமிக்கிறேன். ஒவ்வொரு இதுக்கும் தயவு செய்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பலன் அணு நான் எந்த வித இதுவுமே இல்லாமல் நேரடியாக புஸ்தகங்களே காமிக்கிறேன். இதே நேரத்தில் உங்கள்கிட்ட நூறை கொடு, இரநூறு கொடு, ஐநூறு கொடு, ஆயிரத்தை கொடு, புள்ளப்பால் பெருகிறதுக்கு நான் மருந்து தரேன்னு சொல்லி விளம்பரம் கொடுத்து நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கல. அதே மாதிரி இதை மற்றவங்களுக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.